குழந்தைகள் தின விழா கொண்டாட்டத்தில் தளபதி கச்சேரி பாடலுக்கு அசத்தலாக நடனமாடிய மாணவர்கள். இணையத்தில் ட்ரெண்டாகி வரும் மாணவர்களின் வீடியோ. கடந்த பதினான்காம் தேதி குழந்தைகள் தின விழாவை ஒட்டி அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகள் தின விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளும் நடத்தப்பட்டது. அந்த வரிசையில் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் மாணவர்கள் தளபதி கச்சேரி பாடலுக்கு அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டத்தை அடுத்த பயண பகுதியில் இயங்கி வரும் ஒரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழா கொண்டாட்டத்தில் மாணவர்கள் தலைவர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளாக வெளிவந்து பட்டி தொட்டி எங்கும் கலக்கிக் கொண்டிருக்கும் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தலைவர் விஜயின் பாடல்கள் இல்லாத கொண்டாட்டங்களே இல்லை. தளபதி கச்சேரி பாடலுக்கு மாணவர்களின் நடன அசைவுகள் அனைவரையும் கவரும்படியே உள்ளது. மாணவர்களின் இந்த நடன வீடியோவானது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.